8 வாங்க, அது அவங்கள ப்ரேயர் பண்ண சொல்லிடுங்க. அப்புறம் நீங்கள் சாப்பாடு கொடுத்துருங்க. நான் தாய்க்கரங்கள் பார்வையற்ற சமூக நலனுக்கான தாய்க்கரங்கள் அறக்கட்டளை, 10வது தெரு, சௌராஷ்டிரா நகர், சூளைமேட், சென்னை. வாங்க. இப்போ வந்து நம்ம நண்பர் ஐயா ராஜகோபால் ஐயா வந்து வடபழனிலேருந்து வந்திருக்காங்க. அவர் கூட டாக்டர் ராமகிருஷ்ணன் வந்திருக்காரு, அவருடைய தம்பி மகன். என்ன வணக்கம் சொல்லுங்கள். வணக்கம்.
வணக்கம்.
சோதனை பண்ணலாமா வேணாமா? டாக்டர் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படிச்சுட்டு எம்டி படிக்கிறார். எம்டி முடிச்சு எம்எஸ் படிக்கிறார். அதுக்கு மேலே எம்பிபிஎஸ்ஸு, எம்டி, அதுக்கு மேலே இப்போ புதுசாக எம்எஸ் எக்ஸ்ட்ரா படிக்க போகிறாரு. இன்னும் ஒரு பேஷண்ட்டையும் தொட்டு பார்க்கல. ஏன்னா ஒரு டாக்டரை சாம்பிள் பண்ண சொல்லலாமா? சொல்லலாமா? எதனா ஒரு சந்தேகம் கேளுங்களேன் டாக்டரை. தலைவலி ஏன் வருது, இருமல் ஏன் வருது, எதனா ஒரு கேள்வி கேளுங்க. டாக்டரா இல்லை டாக்டரா ஒரிஜினல் டாக்டரா போலி டாக்டரா கண்டுபிடிச்சிடலாம்ல நம்ம.
டாக்டர்னா ஒருத்தர் மூஞ்ச பார்த்தாலே
டாக்டர் மூஞ்சி பார்த்தாலே தெரிஞ்சிருமா? பரவாயில்லையே, மூஞ்சி நல்லா காட்டுப்பா.
இல்ல, டாக்டருக்கு பேஷண்ட்ஸ் மூஞ்ச பார்த்தாலே
சரி, டாக்டருக்கு பேஷண்ட்டுங்க முகத்தை பார்த்தா தெரிஞ்சிருமா? வாழ்த்துக்கள், வெரி குட் வெரி குட். சரி, அது வந்து சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு எதுவும் சொல்ல தெரியாது. நமக்கும் குழந்தைங்களுக்கு வந்து என்ன வியாதின்னு தெரியாது. அந்த மாதிரி அந்த குழந்தைங்க வந்து முக்கு மொனகம் ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்கும். உடம்பு சரியில்லைனா ஒரு மாதிரி, வயிற்று வலினா ஒரு மாதிரி, பசிக்கு ஒரு மாதிரி. அது அந்த ஸ்பெஷலிஸ்ட், சில்ட்ரன் ஸ்பெஷலிஸ்ட்னு இருப்பாங்க. அவங்க வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி டயக்னோஸ் பண்ணுவாங்க. பெரியவங்களுக்கும் அது மாதிரி பேஷண்ட் நீங்கள் சொல்கிறது கரெக்டு. நோயாளிகளுடைய முகத்தை பார்த்தே டாக்டர் கண்டுபிடிச்சிருவார். நம்ம டாக்டர் வந்து ராமகிருஷ்ணன் இன்னும் வந்து ப்ராக்டிஸ்ன்னு முழுசாக ஆரம்பிக்கல, நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கார். அதனால் அவர் நல்ல முறையில் உலக அளவில் சிறப்புடன் சேவை செய்யணும்னு வேண்டிக்கலாம். இப்போ அவங்க தாத்தா பேர் சொல்லுங்கள்.
கிருஷ்ணசாமி.
தாத்தா கிருஷ்ணசாமியுடைய நினைவு நாளுக்காக அவர் வந்திருக்கார். அவங்க பெரியப்பா வந்திருக்கார், ராஜகோபால்ன்றவர். நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்களா?
நன்றி, மகிழ்ச்சி. இப்போ உங்களுக்கு வந்து பெட்ஷீட் யோகா பண்ணுறதுக்கு பெட்ஷீட்டு நம்ம அப்புறம் வாங்கி கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஸ்பெஷல் யோகா இப்போ ஏதாச்சும் ஞாயிற்றுக்கிழமை சொன்னீங்கன்னா அந்த மாதிரி காலையில் 10 மணிக்கு கூட வந்து நான் உங்களுக்கு வேறு வகையான யோகா முறை சொல்லித்தரேன். நீங்கள் வழக்கமாக செய்து இல்லாமல் உங்களுக்கு ஞாபக சக்தி வர்றதுக்கு, அப்புறம் நீங்கள் நினைக்கிற சிந்தனையெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு மனசுக்குன்னு பயிற்சிகள் இருக்குது, சரிங்களா? அதுக்கு வந்து நான் எப்போ ஒரு சண்டே நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த சண்டேயில் 10 மணிக்கு போல் என்ன காலையில் 8 மணி எழுந்திரிச்சி டிஃபன்லாம் சாப்பிட்டு 10 மணிக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு மணி நேரம். அது நீங்கள் சொன்னீங்கன்னா, சார்ட்டு சொன்னீங்கன்னா, ராஜா சார் சொன்னீங்கன்னா, எனக்கு சொன்னார்னா நான் வந்து ஏற்பாடு பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் இருக்கணும். ஏன்னா உங்களோட ரீடிங் டைமு மற்ற விஷயம் எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு 5 நாள் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், சரியா? சரி, வாழ்த்துக்கள், நன்றி, மகிழ்ச்சி. மெதுவாக மெதுவாக போங்க. இதெல்லாம் என்ன? அவர் டாக்டர் ராமகிருஷ்ணன். வாங்கம்மா, வணக்கம், வாங்க, சேர்ந்து இல்லைங்க. நந்தகோபால் சார், உங்கள் பேர்? ஹேமாவா? நன்றி, நன்றி. சொல்லவே இல்லையா சார். நந்தகோபால் ஐயாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சேர்ந்து நில்லுங்க. சேர்ந்து நில்லுங்க. அப்படியே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அவங்களுக்கு தான் இருக்கட்டும். நீங்கள் இருந்தாலும் நீங்கள் சேர்ந்து வாழ்த்தணும் இல்லையா? வந்துருங்க டோனர். வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நம்ம ஐயா நந்தகோபால் ஐயா உங்களுக்காக உதவி செய்கிறாங்க, உங்கள் மனைவி.
ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
ஆ வாமா, அப்படி அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
ஆ சரிம்மா, பரவாயில்ல. பசிக்குதா?
இப்படி வாமா, இப்படி வாமா, இங்கே உட்காருமா, இங்கே உட்காரு, இப்படி உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
சரி, ஓகே, எதனா ஒண்ணு. ஏய்.
குலோப் ஜாமுனா ஐஸா? ஆ 30.
இங்கே வைக்கலம்மா பாப்பா, பாப்பா இங்கெல்லாம் இட்லி வைக்கல இப்போ.
அவளால தூக்க முடியலையா?
அப்படியா? சரி சரி.
என்ன சித்ரா? வேகமாக அடிச்சா பறந்துடுவீங்க. சார் நீங்களே சாப்பிட்லாங்க சார்.
இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம்.
சார் சாப்பிட்லாங்களே சார். ராஜா இது போயிருக்காரு ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரமா?
ம், ராமநாதபுரம் சாரி. அவனு குலதெய்வம் கோயில்.
ஏம்மா தட்டை தூக்கிட்ட?
ஆ என்னம்மா கேட்க மாட்டேன்னு சொல்கிற?
சும்மா அவர் எடுத்து அனுப்புவார் யாருக்காவது. அப்படி பண்ணாதானே.
சாப்பிடு சாப்பிடுங்க. ஏன் ஏன் சாப்பிடு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க சார்.
ம்,
நாங்க இல்லைனாலும் நீங்களே பழகிடுவீங்க விடுங்க. சாப்பிடுங்க.
சாப்பிடலாம். பாரு பாரு. ஆ, காலி, பயப்படாதீங்க, காலி பண்ணிட மாட்டேன்.
ரொம்ப கஷ்டமாச்சு இத்தனை ஐட்டம் ஒரே ஆள் செய்கிறது, அது காலையில்.
நம்ம கேஸ் எதாவது ஹெல்ப் பண்ணீங்களா? யாரும் பண்ணல, எல்லாம் தூங்கி எழுந்திருப்பீங்க. சண்டேனா நல்லா தூங்கியிருப்பீங்க.
பார்வையற்ற கல்லூரி மாணவிகளுக்காக தாய்க்கரங்கள் அறக்கட்டளை, Thaikkarangal Trust for Blinds College Students, Choolaimedu, Chennai, Saurashtra Nagar, 10th Street, 9940393855, 86087 81104. All are welcome. நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்றி. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy MA 9382689184. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.